காவியம் பாடவா காதலே.
ச்சே, கிளவி நான் ஆசை ஆசையா வாங்கிட்டு வந்த கிரைண்டர் தூக்கி மேல போட வச்சுட்டேன். என் புருஷனும் அது சொன்ன உடனே தூக்கி மேல போட்டாரு. அந்த மிக்சியாவது வச்சிருக்கலாம், தேங்காயாவது அரைச்சு குழம்புல ஊத்திருப்பேன். அதையெல்லாம் தூக்கி மேல போட்டவ போட்டா என்ன எனக்கு எடுக்க முடியாதாக்கும். ஆள் இல்லாத நேரத்துல இறக்கி வச்சு அரைச்சிட்டு தூக்கி மேல கொண்டு போட்டுறீ. இந்த கிளவி சோறு திங்க வரைக்கும் வீட்டை விட்டு வெளியே போகாத. பிறகு எப்படி அரைச்சு தொலைக்க? அந்த மிக்சி வேற டுரு டுருன்னு சத்தம் போடுது. கிரைண்டர்னாலும் பரவாயில்ல, அமைதியா அரைச்சிரும். இந்த மிக்சி எப்படி தனாம போட்டு அரைக்க? பேசாம அம்மா வீட்டுல கொண்டு வச்சுருவோமா? தேங்காய் அரைக்கும் போது மட்டும் எகிரி குதிச்சு விழுந்து போய் அரைச்சிட்டு வந்துட்டேனே. ஏதாவது ஒண்ணு பண்ணியே ஆகணும், இல்லைன்னா 10,000 ரூபாய் வேஸ்டால போயிரும்.
ஏ குழந்தை, கிரைண்டர் மிக்சி தூக்கி பரன்ல போட்டாவ போல.
ஆமா டோப்பா மண்டை, என் புருஷன் தான் தூக்கி போட்டாரு.
முதல்ல வாங்கிட்டு வந்ததே அப்படிதான் தூக்கி பரன்ல போட்டு வச்சிருந்தாவ. நான் கடையில தூக்கி போட்டு வச்சிருக்கேன். ரெண்டாவது பரன் கேறிட்டா ஏனி நீ ஒரு ஹோட்டல் கடை ஆரம்பி அங்க தூக்கி வந்து வச்சுக்க.
நான் ஏன் அங்க தூக்கிட்டு போய் வைக்கணும்? இங்கே வச்சு அரைச்சு காட்டுறேன் பாரு.
இல்ல இல்ல, அத்தை யாசுவா அவங்களுக்கு தெரியாமலாம் வைக்க முடியாது.
ஏசோ ஏசோவ நீ விட்டுட்டா நான்லாம் விட மாட்டேன். நான் பரல்ல கிடக்கத ஒத்த கையில எட்டி எடுத்துருவேன். சட்டுன்னு அரைச்சிட்டு பட்டுன்னு கொண்டு மேலே எரிஞ்சிருவேன்.
அரைக்கும் போது சத்தம் கேட்கும்ல.
அதுக்கும் நம்ம கைவசம் ஐடியா வச்சிருக்கோம். இனி பாரு, தெனாம கிரைண்டர் மிக்சி தான். இந்த அம்மி குழவில எல்லாம் அரைச்சி நம்மளால பாடுபட முடியாது.
இங்க பாரு நெட்டச்சி, இதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனை தான் வரும் பாத்துக்க.
என்ன வேணாலும் வந்துட்டு போட்டா நான் பாத்துக்கிடி.
என்ன இப்படி பேசிட்டு இருக்கா? உன்னை வீட்டை விட்டு துரத்துனா இல்ல ஞாபகம் மறந்து போச்சோ?
ஆமா ஆமா, என்னை துரத்துனவனா வீட்டுக்குள்ள நுழையதுக்கெல்லாம் பாடுபட மாட்டேன். என்னோட கிரைண்டர் மிக்சி எல்லாம் தூக்கிட்டு தனி கொடுத்தன போயிருவேன்.
வெறும் கிரைண்டர் மிக்சி மட்டும் தூக்கிட்டு எப்படி தனி கொடுத்தன போவா?
அடுத்த மாசம் 10,000 வரும்ல, ஒண்ணு ஒன்னா வாங்கி சேர்க்க போறேன் பாரு.
அதுக்குள்ள நீ மிக்சி அரைக்கிறத பார்த்து கண்டுபிடிச்சு துரத்தி விட்டவன என்ன பண்றது?
துரத்தி விட்டா துரத்தி விடட்டும். எங்க அம்மா தான் எனக்கு சீர் வச்சு தந்திருக்கால, அதெல்லாம் தூக்கிட்டு ஓடிடுவேன். என்ன குறைஞ்சேக்கு எங்க அம்மாட்ட வாங்கி தர சொல்லி கேட்பேன். கிழவி என்ன என்னைய துரத்தணும்னு நினைச்சு பார்க்கட்டும். அதுக்கு பிறகு நான் யாருன்னே அது பார்க்கும்.
நீ வேணா இப்படி சொல்லிட்டு இருக்கலாம், ஆனா அத்தான் தனி கொடுத்தனலாம் வரமாட்டாவ.
ஏன் வரமாட்டாவ? நான் கூடாரம் போட்டுக்கும் போதே என் புருஷன் என் வீட்டுல வந்து சோறு தின்னாரு. இனி தனியா வீடு பார்த்து போகும்போது வரமாட்டாருன்னு நினைக்கிறியோ? இந்த கிழவி என்ன பகல் கனவு கண்டுகிட்டு இருக்கலாம். ஆனா என் புருஷன் என் கூட தான் வந்து வாழ்வாரு.
என்ன சொல்ற, அத்தான் வருவாங்களா?
ஆமா, கூடாரத்திலே நீ பார்த்தல, அவிய அம்மையை எடுத்துக்கிட்டு என்கிட்ட வந்து இருந்தாவ.
அப்போ அந்த வீட்டுக்குள்ள அவரை கல்யாணம் பண்ணதுக்காக இன்னொரு பொண்ணு வந்துருந்துச்சுல, அதனால வந்தாரு. ஏனி எப்படி வருவாவே?
தோப்பமிட்ட என்னைய நான் வர வைப்பேன், நீ வேணா பார்த்துட்டே இரு. இந்த கிழவி நான் மிக்சி கிரைண்டர் அரைக்கும் போது கண்டுக்காம இருக்கணும். அப்படியே கண்டுக்கிட்டாலே நீ வீட்டை விட்டு துரத்தாம இருக்கணும். துரத்தணும்னு நினைச்சிச்சு அதுக்கு மேல இந்த வீட்டுல நான் இருக்க மாட்டேன், என் புருஷனா இருக்க மாட்டாரு. ரெண்டு பேரும் தனி கொடுத்தன போய் ஜாலியா வாழ போறோம்.
அப்ப இதெல்லாம் பிளான் போட்டு தான் பண்ணிட்டு இருக்கியோ?
நான் முதல்ல பிளான் போடல, நான் இப்ப போட்டிருக்கேன். இனிதான் அந்த கிழவி நான் யாருன்னு பார்க்க போகுது.
வணக்கம் மேடம், சொல்லுங்க உங்களுக்கு நாங்க என்ன பண்ணணும்? ஏ பொறி உருண்டை, உன் கூட வேற ஒருத்தன் தானே சுத்திட்டு இருப்பான், இவன் யாரு புதுசா இருக்கு? மேடம், என் பேரு பொறி உருண்டை இல்ல. என் கணக்கு எது தெரியுதோ அதுதான் நான் சொல்லுவேன்.
ஆமா, இந்த பையன் புதுசா இருக்கு. அவ ஒரு மர்டர் விஷயமா வெளியூருக்கு போயிருக்கான். அது வரைக்கும் இவன் அசிஸ்டண்டா சேர்த்து வச்சிருக்கேன். ஓஹோ அப்படியா? உன்னால எனக்கு ஒரு வேலை ஆகணும். சொல்லுங்க மேடம், என்ன வேலை? என் மக வாழ்க்கைய ஒருத்தி கெடுக்க நினைக்கிறா. அவளை நீங்க ரெண்டு பேரும் எப்படியாவது கடத்தணும். கடத்தி என்ன பண்ணணும் மேடம்? கை எடுக்கணுமா, கால் எடுக்கணுமா, இல்ல ஆளே க்ளோஸ் பண்ணணுமா? ஐயோ அதெல்லாம் வேண்டாம். என் மக வாழ்க்கையில இனி அவ தலையிடக்கூடாது. சும்மா லைட்டா மிரட்டிட்டு விட்டா போதும். Okay madam. அந்த பொண்ணு உங்க பொண்ணு லைஃப்ல என்ன பிரச்சனை பண்ணுச்சுன்னு சொல்லுங்க. அப்பதானே எங்களுக்கு மிரட்டுறது கொஞ்சம் வசதியா இருக்கும். என் மகளோட புருஷனை அவகிட்ட இருந்து பறிக்கணும்னு ஆசைப்படுறா. ஐயோ, அது ரொம்ப தப்பாச்சே. ஆமா, என் மகன் எவ்வளவு சொன்னாலும் அந்த பிள்ளை விட்டு விலகி போகவே மாட்டேங்கிறா. எப்ப பார்த்தாலும் என் மாப்பிள்ளை கூட பேசிக்கிட்டே இருக்கா. என் பிள்ளைக்கு அது சுத்தமா பிடிக்கல, எனக்கும் பிடிக்கல. சொன்னாலும் அவ கேட்க மாட்டேங்க. அதான் ஆள் வச்சு மிரட்டலான்னு பாக்கோம். எப்படியாவது அவளை கடத்தி நல்லா மிரட்டி விட்டுருங்க. இதுக்கு மேல அவ என் மருமகன் பக்கம் போகவே கூடாது. ஓகே மேடம், சொல்லிட்டீங்கல்ல, இதுக்கு மேல நாங்க பாத்துக்கிறோம். முதல்ல அவளை கடத்திட்டு போய் மிரட்டுங்க. அவ கேட்கல, ஒத்து வரலன்னா அதுக்கு பிறகு என்ன பண்ணணும்னு நான் சொல்றேன். மேடம், கை கால் எடுக்கணும்னா 50,000, ஆளை க்ளோஸ் பண்ணனா 1 லட்சம். நான் மிரட்ட தானே சொன்னேன், அதுக்கு 10,000 தான் மேடம். 10,000மா? கொஞ்சம் அதிகமா இருக்கே. அப்படின்னா அந்த பொண்ணை நீங்களே கூப்பிட்டு மிரட்டிக்கங்க. வேண்டாம் வேண்டாம், 10,000 தானே தாரேன். அந்த பொண்ணை கடத்தி நல்லா மிரட்டி விட்டுருங்க. இதுக்கு மேல என் மருமகன் பக்கமே போக கூடாது, அந்த மாதிரி மிரட்டிருங்க. Okay madam. அந்த பொண்ணு நாங்க மிரட்டியும் கேட்கலனா அதுக்கு பிறகு என்ன பண்ணணும்னு நான் சொல்லியே. மேடம், அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னாலும் அமௌண்ட் டபுள் டபுளா ஏறும். சரி சரி தாரேன். ஓகே மேடம், அட்வான்ஸ் கொடுங்க. அட்வான்ஸா? நீ நான் சொன்ன வேலையை முடி, முழுசாவே பணத்தை தாரேன். மேடம், எங்களை ஏமாத்திட்டீங்கன்னா? அதெல்லாம் ஏமாத்த மாட்டேன். எனக்கு ஒரு இடத்துல இருந்து பணம் வர வேண்டி இருக்கு. அது வந்த உடனே உனக்கு கண்டிப்பா தந்துருவேன். நீ முதல்ல நான் சொன்ன வேலையை முடி. Okay madam. அந்த பொண்ணை பத்தி எந்த டீடைல்ஸுமே சொல்லாம முடி முடினா எப்படி முடிக்கிறது? டேய், உன்கிட்ட கேட்டாங்களாடா? கேட்டாங்களா? வாய மூடிட்டு இருக்கணும். பொறி உருண்டை. அந்த பொண்ணோட போட்டோவை எங்க இருப்பாங்கிற டீடைல் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பியிருக்கேன். Okay madam. என் மருமக வேலை செய்யற ஆபீஸ்ல தான் அந்த பிள்ளை வேலை செய்யுது.
அந்த ஆபீஸோட அட்ரஸ் தான் உனக்கு அனுப்பியிருக்கேன். ஆபீஸா? வீடுனா வசதியா இருக்கும் மேடம். வீட்டு அட்ரஸ்லாம் எனக்கு தெரியாது, நீயே பின்னாடி ஃபாலோ பண்ணி போய் கண்டுபிடிச்சுக்கோ. சீக்கிரமா நான் சொன்ன வேலையை முடி. Okay madam. சொல்லிட்டீங்கல்ல, நீங்க மறந்துருங்க. நான் மறந்துட்டா உனக்கு யார் ரூபாய் கொடுப்பா? மேடம், அந்த பொண்ணை பத்தி நீங்க மறந்துருங்க. இதுக்கப்புறம் உங்க மருமக சைடு அந்த பொண்ணு வராது, நான் பாத்துக்கிறேன். என்னவோ இவன் காதலிக்க போற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். நான் சொன்ன வேலையை ஒழுங்கா முடிப்பானா இல்லையானே தெரியலையே. முடிக்கட்டும், அதுக்கு பிறகுதான் அவனுக்கு காசே கொடுக்கணும். மேடம் போயிட்டு வர, நான் சொன்ன வேலையை முடிச்சுட்டே போன் போடு. Okay madam. என்னடா டீலிங் பேசிட்டு இருக்கும்போது நடுவுல லூஸ் டாக் விட்டுட்டு இருக்க?
பாஸ், ஏற்கனவே நம்ம சிங்கிள் டீ கூட வழி இல்லாம இருக்கோம். அந்த அம்மாட்ட 5 10 கரெக்ட் பண்ண வேண்டியதானே பாஸ்?
டேய், இந்த டீலிங்க மட்டும் நம்ம முடிச்சிட்டோம்னா பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும்.
என்னத்த கொட்ட போதும், டெய்லி முடி தான் கொட்டுது. இதுக்கு முன்னாடி உங்க கூட வேலை பார்த்துட்டு இருந்தவன் சம்பளம் ஒழுங்கா தர மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டான். நான் ஏதோ டீ காப்பியாவது வாங்கி தரியலேன்னு கூட இருக்கேன். இப்படி அட்வான்ஸ் கூட வாங்காம இருந்தா டீ காப்பி கூட எப்படி கிடைக்கும்? வர வர உங்க வியாபாரமே சரியில்லை பாஸ்.
என்னது வியாபாரமா? முட்டை பயலே, நம்ம கடத்தல்காரங்கடா. சில மரமண்டைங்களுக்கு எதையும் சொல்லி புரிய வைக்க முடியாது. வாடா, முதல்ல அந்த பொண்ணை தேடி கண்டுபிடிப்போம் வா. அந்த பொண்ணு ஆபீஸ்ல வேலை பாக்குதா? அந்த பொண்ணு எப்படி ஆபீஸ்ல இருந்து தூக்கலான்னு ரெண்டு பேரும் உட்கார்ந்து யோசிப்போம். அதான்டா எப்படின்னு யோசிக்கலாம் வா.
யோசிக்கிற அளவுக்கு இந்த ஆளுக்கு அறிவு இல்லையே.
ஹலோ அனுஷ்காமா, என்னம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்கா? பக்கத்துல யாரும் இருக்காவே? சும்மாதாம்மா ரூம்ல உட்கார்ந்துருக்கேன், இங்க யாருமே இல்ல. அப்படியாம்மா, மாப்பிள்ளை வேலைக்கு போயிட்டாரு? ஆமாம்மா, அவரு வேலைக்கு போயிட்டாரு. அனுஷ்காமா, இனி உங்க வாழ்க்கையில அந்த பிள்ளை குறுக்கிடவே மாட்டா. என்னம்மா சொல்றா? அதான் அனுஷ்காமா, அந்த கரப்பாம்பூச்சி உன் புருஷன் ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்கா பத்தியா, அவளதான் சொன்னேன். இனி அவ உன் வாழ்க்கையில தொந்தரவா இருக்கவே மாட்டா. அப்படியா? என்னம்மா பண்ணீங்க அவளை? நான் நிறைய தடவை சொல்லிட்டேன், ஆனா அவ கேட்கவே இல்லையே. நீங்க என்ன பண்ணீங்க? நல்லா புடிச்சு மிரட்டிட்டீங்களோ?
அனுஷ்காமா, அத அம்மா பாத்துக்கிட்டே. இதுக்கு மேல அந்த கர்ப்பம்பூச்சி எல்லாம் நினைச்சு நீ கவலைப்பட்டுட்டு இருக்காத, சரியா?
உன் புருஷன் கூட சந்தோஷமா வாழ பாரு. எம்மா அவளை என்னமா பண்ணா?
என்கிட்ட சொல்லுமா, நானும் தெரிஞ்சுக்கிடுவேல்ல. அனுஷ்காமா, அவள அம்மா பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேல்ல, இதுக்கு மேல அவ உங்க வாழ்க்கைக்குள்ள வரமாட்டா. நீயும் உன் புருஷனா இனி சந்தோஷமா இருங்க, சரியா? ம் சரிம்மா. அம்மா போன வைக்கமா? ம் சரிம்மா. எப்பாடா, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. டூருக்கு போயிருக்கும் போது கூட எங்களை நிம்மதியாவே இருக்க விடல. என் புருஷன்ட்ட வந்து வந்து பேசிக்கிட்டே இருந்தா. நான் சொன்னாலும் அவ கேட்கவே இல்லை. இப்போ தானா வலிக்கு வந்தாளா? இப்ப தெரிஞ்சிருக்கோம் நான் யாருன்னு. இதுக்கு மேல அவ வந்து என் புருஷன்ட்ட பேச மாட்டாள்ல. இனிதான் இவனும் என்னை கொஞ்சமாவது மதிப்பான். அவ பேச ஆரம்பிச்சதுல இருந்து இவன் என்னை மதிக்கிறதே இல்லை. என் கூட ஒழுங்கா பேசி பல மாசம் ஆச்சு. இனி இவனும் ஒழுங்கா பேசுவான், அவளும் ஒழுங்கா இருப்பா. அம்மா எனக்காக எவ்வளவு பெரிய விஷயம் பண்ணிருக்காங்க. இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. ஆமா, அவளை என்ன சொல்லி மிரட்டி இருப்பாங்க? என்கிட்டயே சொல்லியிருந்தா அதை சொல்லியே நானும் அவளை மிரட்டி வைப்பேன். சரி பரவாயில்ல, அதான் இனி என் புருஷன் பக்கமே வரப்போறது இல்லையே, நான் எதுக்காக அவளை மிரட்டணும்? இன்னைக்கு என் புருஷன் வந்தவொடனே அவருக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுத்து இம்ப்ரெஸ் பண்ணணும். அவர்கிட்ட நல்ல விதமா பேசணும். இனி நாங்க ஜாலியா ஹாப்பியா வாழ போறோம். ஹலோ என்ன, ஒரு போன் கூட போடவே இல்ல. ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் முடிஞ்சிருச்சானே?
ஆ, நல்லபடியா முடிஞ்சிருச்சுமா. நானே போன் போட்டு சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். கொஞ்சம் வேலை பிஸியில மறந்துட்டேன்.
அப்படியானே, ரொம்ப சந்தோஷனே. என்னால வர முடியல, நான் ஒரு வேற வேலை விஷயமா போயிட்டேன். நல்லபடியா எல்லாம் முடிஞ்சிருச்சு இல்லனே?
ஆமாமா, நல்லபடியா எல்லாம் முடிஞ்சிருச்சு. என் பேருக்கு வீட்டை வாங்கியாச்சு. அடுத்து என் தங்கச்சி பேருக்கு எழுதி கொடுக்கணும்.
ஆ சரிண்ணே சரிண்ணே. அப்புறம் பேசினபடியே அந்த கமிஷன் ரூபாயை கொடுத்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும். நானும் அடுத்த வேலையை பார்ப்பேன்.
கமிஷன் ரூபாயா?
ஆமாண்ணே, அதான் அந்த 1 லட்சம் ரூபா. எப்ப தரியா, என்னைக்கு தரியா?
இப்போ உடனே கூட தரேம்மா. வீட்டுக்கு வந்து தரட்டுமா?
ஐயோ, இவரு வீட்டுக்கு வந்தாருன்னா என் புருஷன் பார்த்துட்டாருன்னா போச்சே. வேண்டாம் வேண்டாம், நம்மளே போய் வாங்கிடுவோம். <laughs> என்ன, வீட்டுக்குள்ள வர வேண்டானே, நானே வந்து வாங்கிடுவேன்.
ம் சரிம்மா, நான் வீட்டுல தான் இருக்கேன், வந்து ரூபாய் வாங்கிக்க.
ஏனே, இன்னைக்கு வர முடியுமான்னு தெரியலனே. ஆல்ரெடி ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்துட்டேன். நாளைக்கு வந்து ரூபாய் வாங்கிடுவேனே.
ஆ சரிம்மா, எப்பனாலும் வந்து வாங்கிக்க.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே, ரொம்ப சந்தோஷனே. போன வச்சுட்டுமானே.